ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு வெளிவந்த சிறந்த பத்து தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இந்த லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த தாழம்பூ.
தாழம் பூவின் நறுமணத்தில் நல்ல தரம் இருக்கும்.
ஒன்பதாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எஸ் எஸ் ராஜேந்திரன் நடித்த பழனி.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே.
இந்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தேவிகா நடித்த சாந்தி.
யார் அந்த நிலவு?
ஏழாவது இடத்துல அசோகன் மணிமாலா நடித்த வல்லவனுக்கு வல்லவன்.
ஓராயிரம் பார்வையிலே.
இந்த லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல ரவிச்சந்திரன் கே ஆர் விஜயா நடித்த இதய கமலம்.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல உன்னை.
இந்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.